Praise the Lord. இன்றைய வேதவசனம் ஏசாயா 49 இறை வார்த்தைகள் 15. பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். ஆம் பிரியமானவர்களே, நம்மை மறக்காத தேவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர்தான். ஏன்னா ஒரு பால் குடிக்கிற பிள்ளைய ஒரு தாய் விட்டுட்டு போகிறா, ஒரு கடைக்கோ இல்லைன்னா ஏதோ ஆஃபீஸ்க்கோ விட்டுட்டு போனாலும் அவளுடைய நினைவுகள் எல்லாம் அந்த குழந்தை மீது இருக்கும். அது வளர்ந்த பிந்தி அவள் என்ன செய்வா, அந்த குழந்தைய அந்த பிள்ளை எல்லாம் செஞ்சுக்கிறோம், பார்த்துக்கிறோம், வீட்டில் உள்ள எல்லாத்தையும் அது கற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஒரு தைரியம் இருக்கும். அதனால் அந்த பிள்ளைய அவள் என்ன செய்வா, அவளுடைய வேலை பளுவில் மறந்துடுவா. ஒரு தாயானவள் அப்படிதான். ஆனால் ஆண்டவர் நம்மளை மறக்கிறவர் அல்ல பிரியமானவர்களே. அவர் என்றென்றைக்கும் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மளை விசாரிக்கிறார். நம்மளுடைய நடைகளை அறிந்திருக்கிறார், உறுதிப்படுத்துகிறார். நம்ம என்ன பொல்லாப்பில் இருந்தாலும் அவர் தூக்கி எடுக்கிற தேவனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. அவர் நம்மளை மறந்துட்டாருன்னு சொல்லி நம்ம சில நேரங்களில் அவர் மீது நம்ம வருத்தப்படுறோம். ஆண்டவரே நீங்கள் மறந்துட்டீங்களோ எங்களை அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். ஆனால் ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறாரு, ஒரு தாய் மறந்தாலும் நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன், மறக்க மாட்டேன் அப்படின்னு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார் பிரியமானவர்களை. உங்களையும் என்னையும் பார்த்து தான். கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? அவளுடைய பிள்ளையை குறிச்சவ என்ன செய்வா? ஒரு கரு உருவாயிருக்குன்னா அந்த பிள்ளைக்காகவே உணவு உண்பாள், பிள்ளைக்காகவே சகலத்தையும் செய்வாள். அப்போ அந்த தாய்க்கே அவ்வளவு அக்கறை இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை உருவாக்கிய ஆண்டவர் நம் மீது எவ்வளவு அக்கறை கொண்டுள்ளார் பிரியமானவர்களே. அவர் ஒரு நாள் நம்மளை மறக்க மாட்டார். அதான் சொல்கிறார், நான் உன்னை மறக்கவே மாட்டேன்னு சொல்கிறார். நீங்கள் நினைக்கிறீங்க என்னைய மறந்துட்டாரோனோ? இல்லை, மறக்க மாட்டார். நம் தேவன் நம்மளை உருவாக்கிய தேவன், இந்த பூமிக்கு அழைத்து வந்த தேவன், இந்த பூமியை பார்க்கும்படியாக நம்மளை உருவாக்கிய தேவன் உங்களையும் என்னையும் மறக்க மாட்டார் பிரியமானவர்களே. நம்ம வேதனைகளில் சில நேரத்தில் வார்த்தைகளை விட்டுறலாம். வேதனைப்படும் பொழுது நம்ம அப்படி தான் சொல்லுவோம், ஆண்டவரே நீர் என்னை கைவிட்டுட்டீரோ மறந்துட்டீரோ அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஆண்டவர் நம்மளை கைவிடுகிற தேவன் அல்ல பிரியமானவர்களே. துன்பத்தின் மத்தியில் தான் ஆண்டவர் என்ன செய்வார், நம்மளை தூக்கி எடுக்கிறவராக இருக்கிறார்.
பொல்லாத மனிதர்களின் மத்தியில தான் நம்மளை என்ன செய்வார்? தூக்கி எடுப்பார். அவங்க பரிகாசம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களா? உங்களை போகிற இடமெல்லாம் பரிகாசம் பண்ணுறாங்களா? நீங்கள் கவலைப்படாதீங்க பிரியமானவர்களே. ஆண்டவர் உங்களை மறக்கவே மாட்டார். உங்களை நினைவில் கொண்டுள்ளார். இது என்னுடைய மகள், இது என்னுடைய மகன், இது என்னுடைய பிள்ளைகள், இவர்கள் துன்புறுவதற்கு நான் அனுமதிக்கவே மாட்டேன்னு சொல்லி அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். பிரியமானவர்களே, நீங்கள் சும்மா இருங்க. ஆண்டவர் உங்களுக்கு எல்லா காரியங்களிலும் ஒரு ஜெயத்தை கட்டளையிடுவார். பிரியமானவர்களே, நம்மளை மறக்காத ஒருவர்னா ஆண்டவர் ஒருவர் தான். எல்லாரும் மறந்துடுவாங்க. தாய் மறந்துடலாம், தகப்பன் மறந்துடலாம், பிள்ளைகள் மறந்துடலாம், எல்லாரும் ஒவ்வொரு ஸ்டேஜில் நம்மளை மறந்துடலாம். ஆனால் நம்மளை மறக்காதவர்னா நம்மளை படைத்து கருவிலே நம்மளை பாதுகாத்து நம்ம உறுப்புகள் ஒவ்வொன்றையும் பாதுகாத்து அவர் உருவாக்கி இருக்கிறார். பிரியமானவர்களை, நம்மை ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். அதனால் அவர் நம்மளை மறக்கவே மாட்டார். பிரியமானவர்களே, ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிற ஆண்டவரே. அப்பா, தகப்பனை பெற்ற தாய் மறந்து விடலாம், தகப்பன் கைவிட்டு விடலாம், ஆனால் நீரோ எங்களை தேற்றுகிற தேவன் ஆண்டவரே. அப்பா, இதை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் சிறு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, தாய்மார்களையும் தகப்பன்மார்களையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, உங்க கல்வாரி சிலுவையில ஒவ்வொருவருடைய விண்ணப்பத்திற்கு நீர் பதில் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி. ஆமாண்டவரே, இனிமேல் அவர்கள் துக்கத்தை சுமந்து கொள்ள வேண்டாம் ஆண்டவரே. அப்பா, அவர்கள் துக்கத்திற்கு பதிலாக எல்லாவற்றில் அவர்கள் மகிழ்ச்சியை காணும்படியாய் செய்வீராக. ஆமாண்டவரே, அதே போல ஒவ்வொருவருடைய வேண்டுதல்களையும் நீர் கேட்டு தனித்தனியே அவர்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் ஒப்பு கொடுக்குறப்பா, அவர்களை பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. எல்லாவித தீமைகளிலிருந்தும் பொல்லாப்புகளிலிருந்தும் பாதுகாத்து அவர்கள் தேவைகள் அனைத்தையும் நீர் நிறைவேற்றி கொடுப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஏசப்பா, இந்த திருமண நாள் பிறந்த நாள் காணும் ஒவ்வொருவரையும் கூட உங்க அன்பின் கரம் தொடட்டும் ஆண்டவரே, தொடட்டும்பா. ஆமாண்டவரே, அவர்கள் இன்னும் ஆமாண்டவரே ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் ஆசீர்வாதத்தை காணத்தக்கதாக அவர்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவதற்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.